சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு குடிநோயின் அறிகுறிகள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். குடி என்பது ஒரு நோய் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். குடிநோயிலிருந்து விடுபட சுய கட்டுப்பாடு மட்டுமல்லாமல் இதற்கு மருத்துவ சிகிச்சையும் அவசியம் என்பதை வாழ்க்கையில் உணர வேண்டும். அவ்வாறு சிகிச்சையை மேற்கொண்டால் குடிக்கும் சூழ்நிலைகளிலிருந்து விடுபட்டு குடியற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு சிறந்த வழியாக நமது வாழ்க்கை அமையும். குடிநோயினால் ஏற்பட்ட உடல் ரீதியான மன ரீதியான அறிகுறிகள், பாதிப்புகள் ஏதேனும் ஏற்பட்டு இருந்தால் அதனை பற்றி ஏஏ குழுவில் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளலாம். எடுத்துக்காட்டு: மறதி, கை நடுக்கம், சந்தேகம், பசியின்மை, தூக்கமின்மை. ராட்டினம் சுழல்வதற்கு முன் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் ஆர்வத்துடனும் இருக்கும். ராட்டினத்தில் சுழல்வதற்கு முன் மிகுந்த எதிர்பார்ப்புடனும் ஆர்வத்துடனும் இருந்தேன். மெதுவாக சுற்றத் தொடங்கிய ராட்டினத்தின் வேகம் அதிகமானவுடன் என்னுள் இருந்த உற்சாகம் மறைந்து பயம் ஏற்பட்டது. கண்களை இறுக மூடிக்கொண்டேன். வாந்தி வருவது போல் இருந்தது. ராட்டினத்திலிருந்து உடனே இறங்க விரும்பினேன். நினைத்தவுடன் ராட்டினம் நிற்காது என்பதை புரிந்து கொண்டேன். அப்போது ராட்டினத்தில் ஏறியே இருக்கக்கூடாது என தோன்றியது. ஆனால் என் நண்பர்கள் இன்னும் சிரித்து கொண்டும் கிண்டலடித்துக் கொண்டும் மகிழ்ச்சியாக ராட்டினத்தில் சுற்றி கொண்டு இருந்தனர். அவர்களால் மட்டும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது? குடி அனுபவமும் இதை போலத்தான். நண்பர்களோடு குடிக்க பழகினோம். சிலர் எப்பொழுதாவது ஒரு நாள் குடித்து பிரச்சனை இல்லாமல் இருக்கின்றனர். நமக்கு தொடக்கத்திலிருந்தே பிரச்சனையும் மகிழ்ச்சியும் மாறி துன்பமும் வேதனையும் தான் மிஞ்சி இருக்கிறது. நமக்கு தொடக்கத்திலிருந்தே மகிழ்ச்சி என்பது மாறி துன்பமும் வேதனையும் தான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. நாம் குடிப்பதை விட்டுவிட நினைத்தாலும் முடியவில்லை. இந்த குடிப்பழக்கத்தை எதற்கு தொடங்கினோம் என எத்தனை முறை வருந்தியிருப்போம். அப்படிப்பட்ட குடியை நிறுத்துவோமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.